கன்னிராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். கன்னிராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் விருச்சிகம், கும்பம், மேஷம், கடகம். கன்னிராசி உத்திரம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம், திருவாதிரை, உத்திராடம் நட்சத்திர பெண்கள் கூடாது. கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம், ரோஹிணி, திருவாதிரை, திருவோணம், சதயம் நட்சத்திர பெண்கள் கூடாது. கன்னிராசி சித்திரை ஒன்று ரெண்டு பாத நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம், பூசம், பூரம், உத்திரம், அவிட்டம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாத நட்சத்திர பெண்கள் கூடாது. கன்னிராசி உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, சித்திரை, கேட்டை, உத்திராடம், அவிட்டம் நட்சத்திர ஆண்கள் கூடாது. கன்னிராசி சித்திரை ஒன்று ரெண்டு பாத நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம், பூராடம், அவிட்டம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று நட்சத்திர ஆண்கள் கூடாது. கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர பெண்கள் அஸ்வினி, ரோஹிணி, மூலம், திருவோணம், சதயம் நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது.